Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் தினம் ஒரு துஆ தொடரினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது துஆவை தான் பார்க்க போகிறோம். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் மார்க்க விஷயங்களை அதனுடைய அல்லாஹும் ரப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த தூய வழியின் அடிப்படையில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இஸ்லாமிக் லைஃப் ஸ்டைல் வந்து உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். இதுவரை இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இதை என்ன செய்யலாம், ஷேர் பண்ணுறதன் மூலமாக நம்ம நன்மை அடைந்துக்கலாம். ஏன்னா நம்ம சேனலில் துஆக்கள், பயான் வீடியோக்கள், அப்புறம் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகள், அப்புறம் ஒழுக்கவியல் சம்பந்தமான பாட வீடியோக்கள் எல்லாமே இதில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற துவா அப் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஒரு ஒவ்வொரு மோமீனும் அன்றாடம் ஓதக்கூடிய துவா தான் இது. எப்படி அப்படின்னா, இந்த இப்படி நமக்கு அன்றாடம் ஓதக்கூடிய துவாக்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதின துவாக்கள், நல்லடியார்கள் ஓதின துவாக்கள், குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட துவாக்கள்னு எக்கச்சக்க துவாக்கள் உண்டு. ஆனால் நம்மள அதிகமான மக்களுக்கு அந்த துவாக்கள் வந்து தெரியப்படுத்தப்படவே இல்லை. அழகழகான துவாக்களும் அதனுடைய பொருள்களுமாட்டு நம்ம படிக்க படிக்க குர்ஆன்லேயே எவ்வளவோ துவாக்கள் இருக்குது. அப்படி குர்ஆனில் கூறப்பட்ட உத்தம தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன துஆ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழுகையில் நிலைநிறுத்தி இருக்கிறதுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனையாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கிறான். அந்த துஆவை தான் பார்க்க போகிறோம். ரப்பி இஜ்அல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியதி வ ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பி இஜ்அல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியதி ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பி இஜ்அல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியதி ரப்பனா வ தகப்பல் துஆ. இதனுடைய பொருள், என் இறைவா, என்னையும் என் வழித்தோன்றல்களையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. எங்கள் இறைவா, எங்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. இது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஒவ்வொரு மாமீன்களும் தினம் தினம் ஓத வேண்டிய பிரார்த்தனை இல்லையா? இந்த தொழுகை தான் நம்மளை மானக்கேடான விஷயங்களை விட்டும் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தொழுகை ஒரு மோமீனுக்கும் காஃபிருக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் அப்படின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட தொழுகையில் நிலைத்திருக்க இப்ராஹிம் நபி ஓதிய பிரார்த்தனையை இன்ஷா அல்லாஹ் இனியில இன்னையிலிருந்து நாமும் கடைபிடிப்போம். Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.